வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கேப்டன் நினைவு நாள் முதலாம் ஆண்டு ஆகுது. ஸோ இது எதுக்காகனா, சின்ன பிள்ளைலேருந்து நம்ம எல்லாம் பார்த்துட்டு வரோம். நமக்கு பிடிச்ச ஒரு தலைவர் பார்த்திங்கன்னா அது கேப்டன் தான். நம்மளை முத முத நம்ம கட்சியில் இணைச்சதுன்னு பார்த்திங்கனாலே கேப்டன் தான். ஸோ இது வந்து நம்ம பொய்யா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம ஊரில் குலசிரமுதூரில் கல்வெட்டு வச்சாங்க, அதில் நம்ம பேர் இருந்தது. இன்றைக்கி அந்த கல்வெட்டு இல்லை, அது எங்கேன்னு தேட முடியல. ஸோ நமக்கு பிடிச்சதுனால நம்ம அதனால் சொல்கிறது. இப்போ எதுக்காகனா, கேப்டன் மாதிரி நம்ம மீடியாவில் பார்க்குறோம், கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. இது வந்து நம்ம அவங்க சொல்லி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம எதுக்காகனா, சினி ஃபீல்டு அவர் எவ்வளோத்துக்கு உயர்த்தினார் அதெல்லாம் நம்ம எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான். ஆனால் அவர் எல்லா கடனையும் தீர்த்து ஒற்றுமை கொண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் எவ்வளோயோ சண்டை போட்டுட்டு ஒன்றுக்கு நாலு டீமாக பிரிஞ்சு அங்கங்கன்னு பேசுகிறாங்க. கேப்டன் இருக்கும்போது அப்படி ஒரு இதே பார்த்ததில்ல. அப்போவே தெரிஞ்சுட்டு அவர் ஒரு நல்ல தலைவர்னு. அதான் அரசியலுக்கு வந்து ஜெயிப்பார்னு பார்த்தோம், சொல்லிப்பார்னு முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி மக்கள் மனத்தில் நிற்கிறாரு. கண்டிப்பாக வந்து கேப்டன் மாதிரி ஒரு நல்ல தலைவர் பார்க்கவே முடியாது. கேப்டன் அரசியலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கவனிச்சிட்டு இருக்கிறது. நம்ம வயசு கம்மியாக இருந்தால் நம்ம சின்ன பிள்ளைலேருந்தே கவனி கேப்டன் அரசியலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா, கேப்டன் சினி ஃபீல்டுக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா நிறைய பேரை கொண்டுட்டு வந்தார். அந்த தயாரிப்பாளர்னாலும் சரி, நடிகர் பேராக இருந்தாலும் சரி, இப்போ யாருக்கு பேருமே சொல்ல முடியாது. சொன்னால் சொன்னவங்க அவங்களே நம்மகிட்ட சண்டைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டாயம், அதனால சொல்ல முடியாது. கேப்டனை வந்து அப்படி பத்து பேரை வாழ வைத்தவர். பத்து பேர் இல்லை, நம்ம பார்த்த வரைக்குமே அவ்வளோ பேரை வாழ வச்சவர். அது மாதிரி வந்து யாருமே முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சினி ஃபீல்டாகனாலும் அரசியலாகட்டும் ரொம்ப மோசமான நிலையில் போயிடுச்சு. ஆனால் கேப்டன் மாதிரி முடியாது. எதுக்காக நான் சொல்கிற வரேன்னா, இந்த ஒவ்வொருத்தருக்கும் அரசியல் கொள்கை வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்காகத்தான் நான் சொல்கிற வரேன். நம்ம வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா கட்டாயம் வந்து நம்ம மெஜாரிட்டி இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஆட்சி அமைக்கலாம். மெஜாரிட்டி இல்லைன்னா நம்ம கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கலாம். இதான் நடந்துகிட்டு இருக்குது நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா. இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டின் பேசுபொருள் ஆதவ் அர்ஜுனா அவரை பற்றி எனக்கு இந்த நாளில் பேசணும்னு பிடிச்சி, ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்குது அவர் இந்த கொள்கை. எதுக்காகனா, கூட்டணி ஆட்சி அமைச்சாலே பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும். இதுதான் அந்த ரூல்ஸே சொல்லுது. அப்போ வந்து நீங்கள் அதிகாரத்தில் பங்கு கேட்கலன்னா நடக்கிற ஊழலில் பங்கெடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பண்ணுறது கூட்டணி ஆட்சி இல்லை, ஊழல் ஆட்சி. இந்த வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சாலே அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும். அதிகாரத்தில் பங்கு கொடுத்து தப்பு இருந்தால் தட்டி கேட்கணும். இதுதான் அந்த அவர் ஆதவ் அர்ஜுனா சொன்னது. என்னை பொறுத்தவரை ஒரு கரெக்டான இது. இதை வந்து எப்படி நாம் வந்து சில நாளைக்கு அவரே தப்பு பண்ணலாம், அது ஒரு அது இயல்பு தான். ஆனால் அவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு பிடிச்சிருந்து. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒருத்தர் பேச்சை ரசிச்சதுன்னா அது இதுதான், ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி தான். அவர் நிறைய சொன்னார், எல்லாமே இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கூட்டணி அமைச்சா கண்டிப்பாக நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும். அப்படி ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் பங்கு கேட்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஊழலை நீங்கள் துணை போகிறீங்க. இதுதான் அவர் சொன்ன டீல் ஒன்று டேரெக்டாகவே. மற்றபடி அந்தாச்சு இந்தாச்சுலாம் நான் பேச விரும்பலை. ஸோ ஆதவ் அர்ஜுனாவை வந்து இந்த நாளில் வந்து நான் வந்து எனக்கு பிடிச்சனால நான் வந்து பண்ணுறேன். தமிழ்நாட்டின் நாளைய சூப்பர் ஸ்டார், இன்னைய சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் இப்போ வந்து இருக்கிற ஆதவ் அர்ஜுனா தான் எனக்கு சூப்பர் ஸ்டாராக தெரிஞ்சார். அரசியல் வந்து எனக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா இந்த நாளில் நான் திரும்ப சொல்கிறேன், உள்ளாட்சி தேர்தலில் நான் தோற்றேன். அந்த தோத்தன்னைக்கு நான் நினச்சேன் உள்ளாட்சி தேர்தலில் இனி நிற்கக்கூடாதுன்னு. ஏன்னா அதுக்கு மேலே நிற்கணும். ஸோ நானும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கேன். உள்ளாட்சி தேர்தல்னால அதுக்கு மேலே சட்டமன்றம் இல்லைன்னா பாராளுமன்றம் அப்படி தான் போயிட்டுருக்குமே தவிர உள்ளாட்சி தேர்தலில் இனி நிற்கக்கூடாது. ஸோ அந்த டீலு அவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து எப்போவுமே நம்ம வந்து ஒருபடி மேலே இருக்கணும். அதனால தான் நான் இப்போ சொன்னது இந்த கேப்டன் நினைவுனால இந்த ரெண்டு. இனி உள்ளாட்சி தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன், அது ஒன்று. ஆதவ் அர்ஜுனா சொன்ன கூட்டணி அமைச்சா பங்கு கேட்கணும். பங்கு கேட்கலன்னா நீங்கள் வந்து ஊழலில் பங்கு எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ இங்கே வந்து நல்லாட்சி இல்லை, ஊழலாட்சி தான், அப்படி தான் இதுக்கு அர்த்தம். அதனால் கூட்டணி ஆட்சி அமைச்சிங்கன்னா ப அதிகாரத்தில் பங்கு கேளுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தங்களோடு நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.